தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முந்தைய பதிவிலே வந்து சொல்லியிருந்தேன், இருதலை கொல்லி மந்திரம். சிவனுயிர் நோய் மந்திரங்களில் இருதலை கொல்லி மந்திரம். அந்த இருதலை கொல்லி மந்திரத்தை ஜெபிக்கிறதுனால என்னென்ன பலன்களாக கிடைக்கும், அதனுடைய இம்பார்ட்டன்ட் என்னங்கிறத இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். நல்லா பார்த்துக்கோங்க. சிவயவசி, முதல் எழுத்தும் சி, கடைசி எழுத்தும் சி. இந்த நமசிவய அப்படிங்கிறதுல சி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெருப்பு தத்துவம். அப்போது சியில் ஆரம்பித்து சியில் முடியக்கூடிய மந்திரம் தான் இருதலை கொல்லி மந்திரம். இந்த மந்திரத்தை சிவயவசின்னு ஜபிக்கக்கூடாது, கட்டாயமாக ஓம் சிவயவசி அப்படி தான் ஜபிக்கணும். சிவயவசின்னு வந்து கட்டாயமாக ஜபிக்கக்கூடாது, இதை நல்லா புரிந்து கொள்ளுங்கள். ஓம் சிவயவசின்னு தான் ஜபிக்கணும். இந்த சிவயவசி அப்படிங்கிற மந்திரத்தை வந்து ஜபித்தால் என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த சிவயவசி அப்படிங்கிற மந்திரத்தை வந்து கட்டாயமாக வந்து இல்லறவாசிகள் ஜபிக்கலாம். மனைவி இல்லாதவர்கள், அதாவது திருமணமாகாதவர்கள் இந்த சிவயவசி மந்திரத்தை ஜபிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நெருப்பு தத்துவம். நெருப்பு என்பது உஷ்ணம். மனிதனுக்கு உஷ்ணமானது ஹீட்டு அதிகமாக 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 அவனுடைய காம உணர்ச்சிகள் அதிகமாக தூண்டப்படும். அதனால் மனைவி இல்லாதவர்கள், அதே மாதிரி பெண்களாக இருந்தால் கணவன் இல்லாதவர்கள் வந்து சிவயவசி மந்திரத்தை ஜபிக்கக்கூடாது. கணவன் மனைவி இருப்பவர்கள், தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்கள் சிவயவசி மந்திரத்தை ஜபிக்கலாம். இந்த சிவயவசி மந்திரத்தை எப்போ ஜபிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நான் சொல்கிறேன், ரொம்ப வாழ்க்கையில் எதை செய்துமே எதுவுமே நடக்கலை, எங்கே போனாலும் முட்டுக்கட்டை, எங்கே போனாலும் போராட்டம், வாழ்க்கையில் நமக்கு வந்து எங்கே போனாலும் தோல்வி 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 அப்படின்னு நம்ம யாரெல்லாம் நினைக்கிறோமோ அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய மந்திரம் தான் சிவயவசி. சிவயவசி மந்திரத்தை யார் ஜபிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, முதல்ல நீங்கள் வந்து சுத்தமான சைவ உணவை மட்டுமே சாப்பிட வேண்டும். இந்த சுத்தமான சைவ உணவை சாப்பிடாமல் யார் ஜபித்தாலும் அவர்களுக்கு எதிர்மறையான பலன்களை செய்துவிடும். இதில் மாற்றுக்கருத்து கிடையாது. ஒன்று. அடுத்தாப்புல இந்த சிவயவசி மந்திரத்தை வந்து யார் ஜபிக்கலாம் அப்படின்னா, நான் வந்து எம்எஸ்சி எம்ஃபில் பிஹெச்டி பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலையும் வேலை கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அரசாங்க வேலை கிடைக்கலங்கிற எனக்கு வேலையே கிடைக்கல அப்படிங்கிறவங்க சிவயவசி மந்திரத்தை ஜபித்தார்களானால் அவர்களுக்கு கட்டாயமாக வந்து என்ன செய்யும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுக்குண்டான ஒரு புதிய முயற்சியை வந்து கொடுக்கும். நீங்கள் இந்த வேலை அந்த வேலை வேணும்னு கேட்கக்கூடாது, வேலை ஏதாவது எனக்கு ஒன்று வேண்டும் அப்படின்னு தான் கேட்டு ஜபிக்கணும். அது மாதிரி தோல் நோயால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் சிவயவசி மந்திரத்தை ஜபிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம், ஹார்ட் ப்ராப்ளத்தினால நிறைய சங்கடம் வரும், பிளாக்ல அடைக்கப்பட்டிருக்கும் இருதயத்தில், அவர்கள் வந்து சிவயவசி மந்திரத்தை வந்து ஜபிக்கலாம், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி ப்ரெஷர் வந்து குறையவே மாட்டுக்கு, நான் என்ன மருந்து சாப்பிட்டாலும் குறைய மாட்டுக்கு, சுகர் குறைய மாட்டுக்கு, நான் என்ன மருந்து சாப்பிட்டாலும் குறைய மாட்டுக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாம் இந்த சிவயவசி அப்படிங்கிற மந்திரத்தை வந்து ஜபிக்கலாம். இதை ஜபிக்கின்ற பொழுது இது என்ன சொல்கிறது, ஆபத்து காலத்தில் உதவக்கூடிய அற்புதமான மந்திரம். உங்களுடைய உயிர் காப்பான் தோழன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் இந்த மந்திரம். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி வந்து குறிப்பாக நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், பெண்கள் ஆண்கள் குழந்தை பாக்கியம், நாங்கள் வந்து நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், எங்களுக்கு குழந்தை கிடைக்க மாட்டேங்குது, நாங்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறோம், கோயில் கோயிலாக ஏறி இறங்கிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சிவயவசி அப்படிங்கிற மந்திரத்தை வந்து என்ன செய்யலாம்னா ஜபிக்கலாம். இந்த சிவயவசி மந்திரத்தை வந்து ஜபிக்க கொடுப்பது வந்து பஞ்சகவிய நெய்ன்னு சொல்லிட்டு நம்முடைய நாட்டு மருந்து கடையில், அதாவது என்ன சொன்னால் கோட்டக்கல் ஆயிர ஆரிய வைத்தியசாலையில் இருக்குது. அந்த அந்த நெய்யை வாங்கி அதை சாப்பிட்டு இந்த சிவயவசி ஓம் சிவயவசிங்கிற மந்திரத்தை ஜபிக்கின்ற பொழுது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து வாழ்க்கையில் உள்ள தடைகள் எல்லாம் விலகி போகும். இப்படி இந்த சிவயவசி மந்திரத்தை பற்றி நிறைய சொல்லிக்கொண்டே இருக்கலாம். Guruji Mystic Selvam ஐயாவுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இந்த சிவயவசி மந்திரத்தினுடைய இன்னொரு பகுதி மீண்டும் தொடரும். மீண்டும் நன்றி, வணக்கம்.